அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திக்கின்றோம். இலங்கையில் அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்ட பின்னர் இலங்கையின் அரசியலிலும் சரி, இலங்கை நாடாளுமன்றத்திலும் இலங்கை அமைச்சரவையிலும் பல அதிரடி மாற்றங்கள் நடைபெறப் போகின்றது என்ற அறிவிப்புகளை தற்பொழுது புதிய அரசினுடைய தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இம்முறை நடைபெற்ற இலங்கை தேர்தலில் பல சாதனைகளை தேசிய மக்கள் சக்தி படைத்திருக்கின்றார்கள். ஒன்று இரண்டல்ல, 5க்கும் மேற்பட்ட சாதனைகள், தனித்துவமான விடயங்கள் உள்ளடங்கிய தேர்தலாக இந்த தேர்தல் இலங்கை வரலாற்றில் பதிவாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இலங்கை தேர்தலில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவம், இலங்கையில் இதுவரை கோலோச்சி இருந்த பல முக்கிய அரசியல்வாதிகள், பாரம்பரியமான அரசியல்வாதிகள் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் முஸ்லிம் கட்சிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து வரும் நாட்களில் இன்னும் பல மாற்றங்கள் இலங்கை முழுவதும் நடைபெறப் போகின்றது என்பதை அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய தினம் செய்தி குறிப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இலங்கையினுடைய தேர்தல் முடிவுகள், அது ஏற்படுத்தப் போகும் தாக்கம், தேர்தல் தொடர்பில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் உடனடியாக தான் பொறுப்பேற்றுக் கொண்டால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்ற அறிவிப்பு அவரினால் முன்கூட்டியே வெளியிடப்பட்டது. ஏனெனில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டாலும் கூட மூன்றே மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே அனுரகுமார திசாநாயக்காவினுடைய தேசிய மக்கள் சக்தியில் நாடாளுமன்றத்தில் வகிப்பாகத்தில் இருந்தார்கள். எனவே இந்த 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு எந்த ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றுவது என்பது சாத்தியமில்லை. அதனால் உடனடியாக நாடாளுமன்ற தேர்தலை நடத்தினால் மட்டுமே ஒரு தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி அதை அமுல்படுத்த முடியும் என்ற காரணத்தினால் உடனடியாக நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தலுக்கான வர்த்தமானி அறிவிப்பு செய்யப்பட்டது. வேக வேகமாக தேர்தல் ஆணையம் அந்த பணிகளை முன்னெடுத்து சிறப்பான முறையில் தேர்தலை நடத்தி முடித்து தற்போது புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வையும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இம்முறை அனுரவினுடைய அலை ஜனாதிபதி தேர்தலில் நாடு முழுவதும் அடித்தது என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் இம்முறை அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அனுர சுனாமி என்பதைப் போல எதிர்கட்சியில் போட்டியிட்ட யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு இலங்கை முழுவதும் மிகப்பெரிய அளவிலான வாக்குகளை பெற்று மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியை தவிர அனைத்து தேர்தல் தொகுதியிலும், இலங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இலங்கை நாட்டின் அத்தனை மாவட்டங்களிலும் தேர்தல் தொகுதிகளிலும் ஒரே ஒரு மட்டக்களப்பு தேர்தல் தொகுதியில் மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தியை முந்தியிருந்தார்கள். அனைத்து தேர்தல் தொகுதிகளிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ் முஸ்லிம் தேசிய கட்சிகள் செல்வாக்கு செலுத்தி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கூட, வடக்கு கிழக்காக இருக்கலாம், புத்தளம், நிகம்பு போன்ற இடங்களாக இருக்கலாம், தமிழர்கள் முஸ்லிம்கள் செறிவாக இருந்த பகுதிகளில் கூட தமிழ் பாரம்பரிய கட்சிகளையும் முஸ்லிம் பாரம்பரிய கட்சிகளையும் தமிழ் முஸ்லிம் தேசிய கட்சிகளையும் தோற்கடித்து அவர்கள் முன்னிலை பெற்றிருக்கின்றார்கள் என்பது மிக மிக முக்கியமான ஒரு சம்பவமாக பதிவாக இருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் 3 ஆசனங்களை பெற்று அனைத்து கட்சிகளையும் விட, ஏற்கனவே இருக்கும் தமிழ் தேசிய கட்சிகளை விட மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அதேபோல வன்னி மாவட்டமாக இருக்கலாம், அம்பாறை, திருகோணமலை, மலையகம் என அனைத்து இடங்களிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பதிவு செய்திருக்கின்ற சந்தர்ப்பம். குறிப்பாக இவர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு அறுதி பெரும்பான்மை என்று சொல்லக்கூடிய 3ல் 2 பங்கு இலங்கையின் விகிதாசார பிரதிநிதித்துவ அடிப்படையில் தேர்தல் வைக்கப்பட்டதன் பின்னர் ஒரு கட்சி அதிக அளவில் இத்தனை ஆசனங்களை பெற்று 159 ஆசனங்கள் 3ல் 2 பெரும்பான்மையை பெற்று முன்னிலை பெற்றிருப்பது இதுவே முதல் தடவை என்று இலங்கை வரலாற்றில் கூறுகின்றார்கள். விகிதாசார பிரதிநிதித்துவம் பெற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் எந்த ஒரு கட்சியும் 3ல் 2 பெரும்பான்மையை நாடாளுமன்றத்தில் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி என்றால் ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு ஏனைய கட்சிகளின் ஆதரவு இல்லாமலே தேசிய மக்கள் சக்தியால் எந்த ஒரு தீர்மானத்தையும் நாடாளுமன்றம் ஊடாக நிறைவேற்ற முடியும் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே ஒரு தனித்து தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடிய, தீர்மானங்களை கொண்டு வரக்கூடிய, வேகமாக அதை அமுல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் தேசிய மக்கள் சக்தி 68,63,186 வாக்குகளை பெற்று 159 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 19,68,716 வாக்குகளை பெற்று 40 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். புதிய ஜனநாயக முன்னணி குறிப்பாக அவர்கள் 5,08,835 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், பொதுஜன பெரமுன 3,50,429 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி ஏறக்குறைய 25 லட்சம் வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் ஒரு ஆசனத்தையும், ஐக்கிய ஜனநாயக கட்சி எந்த ஆசனத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை. பின்னர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஏனைய கட்சிகள், சுயேட்சைகள் சில ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதிக அளவிலான ஏறக்குறைய 159 ஆசனங்கள் கைவசம் இருக்கும் நிலையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய வாக்கு வங்கி 2020ஆம் ஆண்டில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் சதவீதம் 3% காணப்பட்டது.
இம்முறை 2024ஆம் ஆண்டு தேர்தலில் அவர்கள் பெற்றுக்கொண்டிருந்த வாக்குகளின் உடைய சதவீதம் 61%. ஒன்று இரண்டல்ல, ஒரே தேர்தலில் 58% வாக்குகள் அதிகரிக்கப்பட்டு 61% வாக்குகளை இவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பது இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. 141 ஆசனங்களை நேரடியாக மக்களின் வாக்குகளினாலும் 18 ஆசனங்களை தேசிய பட்டியலினாலும் மொத்தம் 189 ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக மிக முக்கியமான விடயம், இம்முறை இலங்கை சுதந்திரமடைந்த பின்னர் தேர்வு செய்யப்பட்ட 10வது நாடாளுமன்றத்திலே அதிகளவான பெண்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நாடாளுமன்றமாகவும் இந்த நாடாளுமன்றம் அமையப் போகின்றது. 21 பெண் பிரதிநிதிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதிலும் அதிகளவான பெண்கள் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டு வெற்றியீட்டியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதே போல இலங்கையின் வரலாற்றில் இதுவரை ஒரு தேர்தல் தொகுதியில் ஒரு வேட்பாளர் பெற்றிருக்கக்கூடிய அதிக அளவிலான வாக்குகளும் இம்முறை இதுவரை மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் 5,30,000 அளவிலான வாக்குகளை பெற்றிருந்தார். அந்த சாதனையும் முறியடிக்கப்பட்டு தற்போது கம்பகா மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய விஜித கேரத் 7,16,715 விருப்பு வாக்குகளை பெற்று இலங்கை தேர்தல் வரலாற்றில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றிருக்கக்கூடிய அதிக கூடுதலான விருப்பு வாக்குகள் என்ற ஒரு விடயத்தை அவர் பெற்றிருக்கின்றார். அதேபோல இலங்கையினுடைய பிரதமராக தற்போது இருக்கக்கூடிய கருணி அமரசூரி அவர்கள் கொழும்பு மாவட்டத்தில் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று இலங்கை வரலாற்றில் இரண்டாவது அதிக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அவரும் தற்போது இடம் பிடித்திருக்கின்றார். எனவே இவ்வளவு மாற்றங்கள் தேசிய மக்கள் சக்தியில் மிகப்பெரிய சாதனைகள் படைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தமிழ் முஸ்லிம் கட்சிகளின் உடைய மிகப்பெரிய தோல்வி அல்லது பின்னடைவுக்கு என்ன காரணம் என்பது மிக பரவலாக சமூக வலைதளங்களிலும் மக்கள் மத்தியிலும் தற்போது கேள்விகளாக கேட்கப்படுகின்றது, விமர்சனத்துக்குள்ளாக இருக்கின்றது. அதில் முக்கியமாக தமிழ் கட்சிகளிடையேயும் முஸ்லிம் கட்சிகளிடையேயும் அந்த இன மக்கள் கொண்ட விரக்தி காரணமாகவே அவர்கள் அதிகளவானவர்கள் வாக்களிப்பு நிலையத்திற்கு வரவில்லை என்ற விடயமும் பதிவாக இருக்கிறது. அதிகளவான மாவட்டங்களில் மிக குறைந்தளவான வாக்கு சதவீதம் பதிவாக இருக்கின்றது. தமிழ் முஸ்லிம் கட்சிகளினுடைய ஆதரவாளர்கள் வாக்களிப்பில் ஆர்வம் செலுத்தவில்லை. அவ்வாறு தமிழ் முஸ்லிம் கட்சிகளுக்கு இதுவரை வாக்கு செலுத்தியவர்கள் கூட அவர்களுக்குள் இருந்த ஒற்றுமை இனம், யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டால் அதிக அளவிலான கட்சிகள், அதிக அளவிலான சுயேட்சைகள். இதே நிலைதான் வன்னி பிரதேசத்தில், அம்பாறையில், மட்டக்களப்பில், திருகோணமலையில், மலையகத்தில் என அனைத்து இடங்களிலும் தமிழ் முஸ்லிம்கள் இருந்த பகுதிகளில் எல்லாம் அதிகளவான கட்சிகளும் அதிகளவான சுயேட்சைகளும் களமிறங்கி வாக்குகளை சரமாரியாக பிரித்திருக்கின்றார்கள் அல்லது வீணாக்கி இருக்கின்றார்கள். அதிகளவான கட்சிகள் சுயேட்சைகள் களமிறங்கிய காரணத்தினால் செல்லுபடி அற்ற வாக்குகள் மிகப்பெரிய அளவில் வந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக தமிழ் கட்சிகள் மீதும் முஸ்லிம் கட்சிகள் மீதும் மக்கள் கொண்ட வெறுப்பு விரக்தி இந்த தேர்தலில் பரவலாக பிரதிபலித்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்திக்கான ஆதரவு அலை என்பது ஒருபுறம் இருக்க, தமிழ் முஸ்லிம் அந்த பகுதிகளில் இருந்த கட்சிகள் மீதான வெறுப்பும் தேசிய மக்கள் சக்தியை நோக்கி மக்களை செல்ல வைத்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. பதவிக்காக ஆசனத்திற்காக இவர்கள் பிரிந்து சென்று புதிய புதிய கட்சிகளை அமைத்துக் கொண்டு சுயேட்சைகளாக களமிறங்கி இன உணர்வோடும் அல்லது அந்த மாவட்டங்களினுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துக்கு முரணாக மேலும் வாக்குகளை சிதறடித்து அந்த மாவட்டங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தையே இல்லாமல் செய்யக்கூடிய வகையில் அதிகளவான அணிகள் களமிறங்கியமையும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வெறுப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதுவும் தேசிய மக்கள் சக்தியை நோக்கி மக்கள் சென்றிருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் தற்போது தெளிவாக இருக்கின்றன. எனவே சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் மூன்றின மக்களும் ஏகோபித்த அளவில் வெற்றி பெற செய்திருக்கக்கூடிய இந்த ஆட்சி நிச்சயமாக நாட்டை இவர்கள் எதிர்பார்த்த வகையில் கொண்டு வர வேண்டும், அபிவிருத்தி செய்ய வேண்டும், சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும், இலங்கையில் ஒரு புதிய மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும், குறிப்பாக நலிந்து போயிருக்கும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்கள் என்பது பலருடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. ஏனெனில் கடந்த ராயபக்ஷக்களுடைய காலத்திலாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவனுடைய காலத்திலாக இருக்கலாம், ஊழல் இந்த நாட்டில் மிகப்பெரிய அளவில் மலிந்து கிடந்தது. எந்த ஒரு திட்டத்திலாக இருக்கலாம், எந்த ஒரு அமைச்சுக்களிலும் எந்த ஒரு திணைக்களத்திலும் பணிகளை செய்வதற்கு ஊழல், மோசடிகள், காலதாமதம், அரசு பணம் வீணான ஆடம்பரங்களுக்கு செலவு செய்யப்பட்டமை என பல்வேறுபட்ட வகையில் அங்கு இழப்புகள் இருந்தன. ஆனால் இப்போது இவர்களினுடைய முதலாவது அறிவிப்பே ஏற்கனவே குறிப்பிட்டபடி இலங்கையின் அமைச்சர்களின் எண்ணிக்கை அதிரடியாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. 25க்கு குறைவான அமைச்சர்கள் தான் தற்போது இருப்பார்கள் என கூறப்படுகின்றது. எனவே அமைச்சர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் 25 அமைச்சர்களுக்கு 25 பிரதி அமைச்சர்கள், அதற்கு மேலதிகமாக இராயாங்க அமைச்சர்கள், இராயாங்க அமைச்சர்களுக்கான அலுவலகங்கள், அவர்களுக்கான ஆளணிகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. ஏனெனில் ஒரு அமைச்சர், அவருக்கு கீழே ஒரு பிரதி அமைச்சர், இராயாங்க அமைச்சர்கள் என்ற கூட்டமே இனி இலங்கையில் கிடையாது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதேபோல அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரப்பிரசாதம் என்ற வகையில் மிகப்பெரிய அளவிலான அரசு நிதி, மக்களுடைய வரிப்பணம், கோடிக்கணக்கான பணம் வருடந்தோறும் செலவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வரப்பிரசாதங்களும் அத்தியாவசியமான விடயங்கள் தவிர அனைத்துமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தேவையற்ற செலவுகள், அது அமைச்சர்களாக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அவர்களுக்குரிய வரப்பிரசாதங்கள் அனைத்தும் முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அவசியம் அல்லாத வரப்பிரசாதங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதே போல மிக முக்கியமாக கொழும்பில் மட்டும் அமைச்சர்கள் இருந்து கொண்டு செயல்படாமல் இருப்பதற்கு அவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் சென்று அமைச்சர்கள் பணிகளை மேற்கொள்வதற்காக கொழும்பில் இதுவரை காலமும் இலங்கையினுடைய தலைநகரில் அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு வாசஸ்தலம், அதாவது அரசு இல்லம் இனி கிடையாது. அவர்கள் பாராளுமன்றத்தை கூட்டும் பொழுது முக்கியமான அலுவல்களுக்கு கொழும்பிற்கு வந்து சென்று செல்லலாம். ஏனைய நேரங்களில் அவர்கள் மக்கள் மத்தியில் அந்த பிரதேசங்களில் இருந்து செயலாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாணம் வியாழக்கிழமை 21ஆம் தேதி நடைபெற இருப்பதாக நாடாளுமன்ற குழு தலைவர் அறிவித்திருக்கின்றார். இந்த நாடாளுமன்றம் கூடிய பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் மிக முக்கியமான உரை அன்று மாலை 3 மணிக்கு ஆற்றப்பட உள்ளது. அரசாங்கத்தினுடைய கொள்கைகள், அடுத்த 5 வருடங்கள் ஆட்சி எவ்வாறு இருக்கப் போகின்றது, இவர்களுடைய சீர்திருத்தங்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய ஜனாதிபதியின் புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது உரை பிற்பகல் 3 மணிக்கு 10வது நாடாளுமன்றத்தில் சம்பிரதாயமாக இருக்கும் என்ற அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. இந்த அறிவிப்புகளோடு மிக முக்கியமான ஒரு விடயம் இலங்கை மக்கள் மத்தியில் ஏற்கனவே இந்த தேசிய மக்கள் சக்தியின் உடைய தேர்தல் சுலோகமாக ஒரு சுலோகத்தை சொல்லியிருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தை சிரமதானம் செய்வோம், வெற்றியீட்டுவோம் என்பதற்கு அப்பால் பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்துவோம், திருடர்களாலும் மோசடிக்காரர்களாலும் ஊழல்வாதிகளாலும் நிறைந்திருக்கக்கூடிய பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தி மக்கள் சேவகர்களை நாம் கொண்டு வருவோம் என்ற ஒரு கோஷத்தை பரவலாக அவர்கள் நாடளாவிய ரீதியில் வைத்திருந்தார்கள். இந்த கோஷத்திற்கு மிகப்பெரிய அளவில் மக்களினுடைய அங்கீகாரம் கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் பலர் தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார்கள். அது மஹிந்த அமரவீரவாக இருக்கலாம், கரின் பெர்னாண்டோவாக இருக்கலாம், விமல் வீரவம்சவாக இருக்கலாம். தமிழர்கள் மத்தியில் பலர் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சுமந்திரன் மற்றும் பல்வேறுபட்ட பிள்ளையான், வேறு பலர் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் முக்கியமான நாடாளுமன்ற நிலைகளை வகித்தவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்ஷவுடைய குடும்பத்திலே மஹிந்தவாக இருக்கலாம், கோதாபய ராஜபக்ஷவாக இருக்கலாம், பசில் ராஜபக்ஷவாக இருக்கலாம், சமல் ராஜபக்ஷவாக இருக்கலாம், சுசீந்திர ராஜபக்ஷவாக இருக்கலாம். யாருமே இந்த தேர்தலில் தோல்வி பயம் காரணமாக போட்டியிடவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. எங்கே போட்டியிட்டு மிக குறைவான வாக்குகளில் தோல்வியடைந்து அவமானப்படுவதை விட அவர்கள் போட்டியிடாமலே முற்றாக ஒதுங்கி இருக்கின்றார்கள் அல்லது இந்த தேசிய மக்கள் சக்தி அலைக்கு முன்னால் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ஷ மட்டும் பொதுஜன பெரமுனவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு செல்வார் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. பொதுஜன பெரமுனவும் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக குறைந்த அளவிலான ஆசனங்களை தான் பெற்றிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 3 ஆசனங்கள் மட்டும்தான் அவர்களின் வசம் கிடைத்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இதுவரை காலமும் மஹிந்த ராஜபக்ஷவின் சொந்த மாவட்டம் என்று சொல்லக்கூடிய அம்பாந்தோட்டை, ஒரு காலத்தில் மஹிந்தவின் கோட்டை என்று சொல்லப்பட்ட இடத்தில் கூட மஹிந்த ராஜபக்சக்கள் இரண்டாம் மூன்றாம் நிலைகளை கூட பெற முடியாதவாறு மிக குறைந்த வாக்குகளை பெற்று அந்த சொந்த மாவட்ட மக்களினாலே புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய எழுச்சி ராஜபக்சக்களின் உடைய அரசியலுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை சாவுமணியை அடிக்குமா என்ற கேள்விகளும் தற்போது மிக பரவலாக வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் நாமல் ராஜபக்ஷ கூட போட்டியிட்டு வெற்றி பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தேசிய பட்டியல் ஊடாகவே நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கின்றார் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல முன்னாள் பல எம்பிக்கள், அமைச்சர்கள் பலர் தற்போது தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார்கள். அது தமிழ் கட்சிகளிலும் சரி, சிங்கள கட்சிகளிலும் சரி, முஸ்லிம் கட்சிகளிலும் சரி, கணிசமான அளவிலான மாற்றம், புதிய உறுப்பினர்கள் தான் தற்போது நாடாளுமன்றத்தை அலங்கரிக்கப் போகின்றார்கள் என்பதும் மிக முக்கியமான ஒரு மாற்றமாக தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இவ்வளவு மாற்றங்கள், மக்களுடைய இவ்வளவு அங்கீகாரம், ஆணை கிடைத்திருக்கும் சூழ்நிலையில் தேசிய மக்கள் சக்தி இன்று வெளியிட்டுள்ள அடிப்படையில் மக்கள் எங்களுக்கு வழங்கிய ஆணையை ஒருபோதும் நாங்கள் வீணடிக்க மாட்டோம். நிச்சயமாக இலங்கையை பாரபட்சமின்றி, இன மத பேதமின்றி அனைவருக்கும் சமத்துவமான சமதர்மமான வளமிக்க நாட்டை கட்டி எழுப்புவதற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம் என தேசிய மக்கள் சக்தியினுடைய முக்கிய உறுப்பினர் டெல்வின் சில்வா இன்று வெளியிட்டுள்ள ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றார். எனவே நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரத்தை கொடுத்து மக்கள் பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மையை வழங்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த மக்களுக்காக தேசிய மக்கள் சக்தி என்ன செய்ய போகின்றார்கள்? குறிப்பாக தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்களுடைய பிரச்சனைகளில் எவ்வாறான நிலை எடுக்கப் போகின்றார்கள்? நலிந்து போயிருக்கும் இலங்கையின் பொருளாதாரத்தை இவர்கள் எவ்வாறு கட்டியெழுப்பப் போகின்றார்கள் என்பது தொடர்பான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, இலங்கையின் புதிய ஆட்சி எவ்வாறான மாற்றத்தை இலங்கை அரசியலிலும் பூகோள அரசியலிலும் இந்து சமுத்திர பிராந்திய அரசியலிலும் ஏற்படுத்தும் என்பதையும் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.